வணக்கம் வணக்கம் நண்பர்கள். அமைச்சர் kn nehru அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மத்திய உளவு அமைப்பான ed ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இது நேரு அவர்களுக்கு ஒரு kn nehru அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயலாக தான் இதை பார்க்குறோம். இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி நேரு வரிசையில் தான் kn nehru அவர்கள். அப்பழுக்கற்ற புனிதமான நேர்மைக்கு சொந்தக்காரர் தான் kn nehru அவர்கள். அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த ரெய்டு இதை போல நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலத்திலும் இப்படிப்பட்ட ரெய்டு நடத்தப்பட்டு jayalalithaவுடைய ஆட்சி காலத்தில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எல்லாமே இவர் அப்பழுக்கு மட்ட புனிதமானவர் அப்படிங்கிற காரணத்தினால அந்த வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செஞ்சிட்டாங்க. இப்ப kn nehru அவர்கள் மீது ரெய்டு நடத்துவதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் கிடையாது, இதுல பாகிஸ்தானுடைய சதியும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, kn nehru அவர்கள் கடந்து வந்த பாதையை பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னை ஒரு சாதாரண தொண்டனாக ஆரம்பித்த kn nehru அவர்கள் படிப்படியாக உழைத்து ஒரு உச்சநிலையை அடைந்திருக்கிறார். படிப்படியாக உழைத்து என்ன முதலீடு செஞ்சு என்ன தொழில் செஞ்சாருன்னு நீங்களாம் கேள்வி கேட்கக்கூடாது. படிப்படியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்து இன்னைக்கு ஒரு 40,000 கோடி ரூபாய் அப்படிங்கிற ஒரு சின்ன சொத்துக்கு அதிபராக மாறியிருக்கிறார். ஏராளமான தொழில் செஞ்சிட்டு இருக்காரு. இவருடைய தொழில் சம்பந்தப்பட்ட வரவு செலவு சம்பந்தப்பட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட இடத்துல தான் இப்ப ரெய்டு நடத்திருக்காங்க. அந்த ரெய்டுல அவருடைய தம்பி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் அடங்கும். kn nehru அவர்களிடத்துல தந்தி டிவியினுடைய நிருபர் விசாகா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மேடம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர் கேள்வி கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் இவ்வளவு பெரிய சொத்துக்கு அதிபதியா இருக்கீங்க, இந்த சொத்தெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாரு. அதற்கு கோபம் அடைந்த kn nehru அவர்கள், அம்மா நீங்க வேணும்னா நீதிமன்றத்தில் வழக்கு போடுங்க, நான் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதை போலவே இந்தியாவில் எந்த ஒரு அரசியல்வாதியை கைது செஞ்சாலும், ஊழல் வழக்கில் கைது செஞ்சாலும் நீதிமன்றத்தில் போய் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டு வந்துடுறாங்க. இது kn நேருக்கு மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்க எந்த ஊழல் அரசியல்வாதியை ஊழல் வழக்கில் கைது செய்தாலும் நீதிமன்றங்கள் அவர் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் கொடுத்து விடுதலை செய்யறாங்க. இது தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால ஆளுங்கட்சியினுடைய கோபத்தினாலதான், எதிர்கட்சியினுடைய கோபத்தினாலதான் இப்படிப்பட்ட ரெய்டு நடத்தப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. kn nehru அவர்கள் தற்பொழுது ஒரு 40,000 கோடி ரூபாய்க்கு சொத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். காவேரி மருத்துவமனை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஏராளமான இடத்துல பெரு நகரங்கள்ல காவேரி மருத்துவமனை அப்படிங்கிற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இயங்கிக்கிட்டு வந்திருக்குது. எங்கெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அந்த அனைத்து ஹாஸ்பிட்டலுக்கும் சொந்தக்காரர் தான் kn nehru அவர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் kn nehru அவர்களுடைய காவேரி மருத்துவமனை மக்களுக்காக மருத்துவ சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது, செய்து கொண்டே இருக்கும்.
இவருடைய மச்சான் தான் நடிகர் நெப்போலியன் அவர்கள். நெப்போலியன் அவர்கள் kn nehru அவர்களுடைய கஷ்டப்பட்டு உழைச்ச சம்பாதிச்ச பணத்தை வெளிநாட்டில் கொண்டு போய், குறிப்பாக அமெரிக்காவில் மிகப்பெரிய முதலீடு செய்து அங்கு ஒரு பெரும் தொழிலதிபராக வளர்ந்து கொண்டு வந்திருக்கின்றார். மொத்தத்தில் kn nehru அவர்களுடைய மனைவியோட சகோதரர் நெப்போலியன் அவர்கள் அமெரிக்காவில் ஒரு பெரிய தொழிலதிபர். அப்படிப்பட்ட தொழிலதிபருடைய குடும்பத்தை எல்லாம் கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் மத்திய அரசு அவர்கள் மீது ரெய்டு நடத்தி அவர்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த jayalalitha அவருடைய ஆட்சியில இவர் மீது ஊழல் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது ஈடி ரெய்டு நடத்திருக்காங்க. இந்த ஈடி ரெய்டுனால எதுவுமே மாறிவிட போவதில்லை, எதுவும் நடக்க போறதில்லை. அதே போலவே kn nehru தம்பி சம்பந்தப்பட்ட இடத்துலையும் இந்த ரெய்டு நடந்திருக்கு. அவருடைய தம்பி ரியல் எஸ்டேட்டினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான். தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, சென்னையில் மட்டுமில்லை, ஏராளமான இடத்துல ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வழக்கை, kn nehru அவர்களுடைய ஊழல் வழக்கை, அவருடைய தம்பி ஊழல் வழக்கை விசாரிக்க போகும் நீதிபதி போன பிறவியில் கொடுத்து வச்சிருக்கிறவர், அவருக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. எப்படி நீங்கள் 1000 கோடி கேட்டாலும் சரி, 2000 கோடி கேட்டாலும் சரி, அதை நீதிபதி அவர்களுக்கு அன்பளிப்பாக தர kn nehru அவர்கள் தயாராக இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற டில்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி வீட்டிலிருந்து 100 கோடி ரூபாய் பணம் பிடிக்கப்பட்டது. அந்த பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இதை போல ஊழல் அரசியல்வாதிகள் அன்பளிப்பாக வழங்கிய பணம் தான் அந்த பணம். இப்படி இந்த kn nehru சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி அன்பளிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் பொன்முடிய ஊழல் வழக்கை வேலூர் நீதிமன்றத்தில் 48 மணி நேரத்தில் விசாரித்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல kn nehru அவர்களுடைய ஊழல் வழக்கையும் ஒரு 10 நாட்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். அப்பதான் நீதிபதி ஐயா அவர்கள் ஒரு 48 மணி நேரத்தில் kn nehru அவர்கள் குற்றமற்றவர், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட பரம்பரை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால உடனடியாக விடுதலை செய்வார்கள். அதனால ஈடு ரெய்டு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ இந்தியாவில் அரசியல்வாதிகளுக்கோ புதிதும் கிடையாது. அதனால இது ஒரு சாதாரணமான சம்பவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெய்டுனால எதுவும் மாறப்போவதில்லை, யாருக்கு தண்டனையும் கிடைக்கப் போவதில்லை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.